ரெஸ்ட் ரூம் அப்படின்னா யூரின் போகிறதுன்னு நம்மளை சீட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. கார் ஓரமாக நிறுத்துவேன், அப்படியே சீட்டில் சாய்வேன். நான் அவங்க ஆலிவ் ஆயில் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே வாங்கு நாலு லிட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. நாற்பது வந்தாவே போதும், காடு வா வாங்குது வீடு போ வாங்குது அப்படின்றவாங்க. இங்கே இருக்கிற எல்லாருமே கோழி தூக்க தூக்குவாங்களாமாங்க. ஆமாங்க. வாழ்க வையகம். blue zone area, நீல மண்டல பகுதி. அதாவது blue zone ஏரியா அப்படின்னா இந்த உலகத்தில் ஒரு நாலு இடங்கள்ல மட்டும் அங்கே இருக்கிற மக்கள் நூறு வயசுக்கு மேலே ஆரோக்கியமாக வாழ்கிறாங்களாமா. இந்த மாதிரி நிறையா உலகத்தில் ஏரியாக்கள் இருக்குது. blue zone ஏரியான்னா என்னன்னா, இந்த உலகத்தில் எந்த இடத்துல ரொம்ப நாள் மக்கள் ஹாப்பியாக, ஆரோக்கியமாக, நிம்மதியாக, நோய் இல்லாமல், எனர்ஜெட்டிக்காக, ஹாப்பியாக வாழ்கிறாங்கன்னு கணக்கு பண்ணும் பொழுது பல இடங்கள் இருந்திருக்கு. அதில் குறிப்பாக டாப்பில் இருக்கிறது ஒரு நாலு இடம். ஜப்பானில் ஒரு இடம், இத்தாலியில் ஒரு இடம், காஸ்டாரிக்காவில் ஒரு இடம், கிரீஸில் ஒரு இடம். இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல தமிழ்நாடெல்லாம், இந்தியாவெல்லாம் ரொம்ப வருஷம் முன்னால் இருந்த இடம், இப்போ இல்லை, அதனால் லிஸ்ட்டில் வரல. ஏன் இந்த இடங்கள்ல ஏன் வந்து மக்கள் நூறு வயசுக்கு மேலே ஆரோக்கியமாக இருக்கிறாங்க? எதனால் blue zone ஏரியான்னு சொல்கிறாங்க, நீல மண்டல பகுதின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் குறைஞ்சது ஆவரேஜ் லைஃப் நூறுக்கு மேலே தானாமா. நம்ம ஊர்ல எல்லாம் நாற்பது வந்தாவே போதும், காடு வா வாங்குது வீடு போ வாங்குது அப்படின்றவாங்க. ஒரு ஐம்பது வயசுல பாருங்களேன், வயசாயிருச்சு பேசும்போதே ஆ வயசாயிருச்சு அவ்வளோதானே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஊர்ல எல்லாம் இப்போ சொல்கிற blue zone ஏரியால எல்லாம் இப்போ வழக்கமாக அறுபது வயசு ஆனால் ரிட்டையர்மெண்ட்டு தானே, ஐம்பத்தெட்டு அறுபதுல. அங்கே அந்த ஊர்ல எல்லாம் அறுபது வயசுக்கு மேலே ஒரு வேளை அவர் கவ கவர்மெண்ட் ஜாப் செய்கிறாங்க இல்லை ப்ரைவேட் ஜாப் செய்கிறாங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே அங்கிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க, ஓய்வு பெற்றுருவாங்க. ஓய்வு பெற்றுட்டு இன்னொரு வேலை செய்வாங்களாமா, விவசாயம் இல்லை வேற கம்பெனியில். ஒரு நூறு வயசுக்கு மேலே செகண்ட் செகண்ட் ரிட்டையர்மெண்ட்டுன்னு பேராமா சொல்லுவாங்களாமா. அப்புறம் இதாங்க இன்னும் செகண்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா அவருக்கு தொண்ணூற்றி எட்டு வயசு ஆச்சுன்னு அர்த்தம். உலகத்தில் சில ஏரியாவில் மட்டும்தான் ரெண்டு ரிட்டையர்மெண்ட்டு.
Second retirement. யோசிச்சு பாருங்க. அந்த ஏரியாவில் ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா, அதற்கு முக்கியமான காரணம் ஒன்பது. ஒன்று, தொண்ணூறு சதவிகிதம் பிளான்ட் பேஸ்டு ஃபுட். அங்கே இருக்கிற மக்கள் தொண்ணூறு சதவிகிதம் தாவரம் சம்பந்தப்பட்ட நேரடி லைவ் உயிருள்ள உணவுகளை சாப்பிட்றாங்க. இதுதான் முதல் காரணம். ஆமாங்க. அதாவது அவங்க சாப்பிட்ற உணவு எல்லாமே லைவ் ஃபுட், உயிருள்ள உணவுகள், பிளான்ட் பேஸ்டு ஃபுட், தாவரம் சம்பந்தப்பட்ட உணவு. இதுதான் முதல் காரணம். நம்ம யோசிச்சு பாருங்க. ரெண்டு, அங்க சாப்பிட்ற தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் என்ன, நூறு சதவீதம் அந்த ஏரியால கிடைக்கிற உணவு மட்டும்தான் சாப்பிட்றாங்களாமா, லோக்கல் ஃபுட். புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டில் பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிங்க, இது கெட்டதுன்னு சொல்லிங்க. எங்கேயோ விளையிற பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து இங்கே சாப்பிட்றோமா இல்லையா? பேரிச்சம்பழம் லோக்கல் ஃபுட்டு கிடையாதுங்க. ஆப்பிள் லோக்கல் ஃபுட்டு கிடையாதுங்க. ஆப்பிளுக்கு பொதுவாக கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், ஓட்ஸுக்கு பொதுவாக அவல் சாப்பிட்லாம். புரிஞ்சுக்கங்க. பேரிச்சம்பழத்துக்கு பொதுவாக சப்போட்டா பழம். அதாவது நமது ஊரில் விளையிற உணவுகளுக்கு பெயர் லோக்கல் ஃபுட், நேட்டிவ் ஃபுட். அப்போ இந்த blue zone ஏரியாவில் என்ன பண்ணுறாங்களாமா, அவங்க ஊரில் விளையிறத மட்டும்தான் சாப்பிடுவாங்களாமா, வெளியிருந்து இறக்குமதி பண்ணி கொண்டு வந்து சாப்பிட மாட்டாங்களாமா. எதுக்கு சொல்கிறேன்னா நல்லா கவனிங்க. அந்தந்த ஊரில் விளையிற உணவு இறைவன் என்ன பண்ணுறாரு, இந்த கிளைமேட்டுக்கு எந்த உணவு சாப்பிட்டா நல்லதுன்னு செலக்ட் பண்ணி கொடுக்குறாராமா. ஆமாங்க. தமிழ்நாட்டில் நெல் நல்லா விளையுது, நார்த் இந்தியாவில் கோதுமை நல்லா விளையுது, ஹரியானாவில் பாசுமதி விளையுது. அந்த பாசுமதியை தமிழ்நாட்டை கொண்டு வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அரிசியை ஹரியானா கொண்டு போய் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள், எந்தெந்த ஊரில் எந்தெந்த நாட்டில் எந்த உணவு விளைகிறதோ அந்த உணவு அந்த உடம்புக்கு ஒத்து வரும், ஆயுசு அதிகமாக இருக்கும். முதல்ல எல்லாம் ஃபேஷனா, நான் வந்து சவுதி போயிட்டு வந்தேன், இந்த பேரிச்சம்பழம் அப்படின்னு ஒரு ஃபேஷன். இல்லை, ஓ ஓ ஓ பேரிச்சம்பழம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படி சாப்பிட்டு இருந்து இப்போ என்னாச்சு, ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ குளோபலைசேஷன் அப்படிங்கிற பேரில் உலகத்தில் இருக்கிற எல்லா ஏரியாவிலும் எல்லா உணவும் கிடைக்குது. அந்தந்த ஊரில் விளைஞ்ச உணவு சாப்பிட்றது தான் ஆரோக்கியம். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, இந்த ஏரியாவில் இருக்கிற blue zone ஏரியாவில் இருக்கிறவங்க சீ ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்க. அதாவது மாமிசம் சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா சீ ஃபுட், அதாவது மீன், கடலில் இருக்கிற ஒரு உணவு, அந்த மாமிசம் சாப்பிட்றாங்க.
ஃப்ரெஷ்ஷாக மட்டும்தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக மட்டும்தான் சாப்பிடுவாங்க, சீ ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது, எல்லோரும் ஆலிவ் ஆயில் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. உடனே இப்போ நம்மளும் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் வர இருங்க. ஆலிவ் ஆயில் அந்த நாட்டில் கிடைக்கிறது பயன்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு எள்ளு கிடைக்காது. நம்ம ஊரில் எள்ளு தான் கிடைக்குதுன்னா எள் எண்ணெய் தான் சிறந்தது. புரிஞ்சுக்கங்க. தேங்காய் எங்கே கிடைக்குதோ தேங்காய் எண்ணெய் சிறந்தது. எள்ளு எங்கே அதிக விளையுதோ எள் எண்ணெய் சிறந்தது. அப்போ நமது நாட்டுக்கு ஆலிவ் ஆயில் தேவையில்லை. நான் அவங்க ஆலிவ் ஆயில் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே வாங்கு நாலு லிட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த ஊரில் விளையிற ஆலிவை வச்சு எண்ணெய் தயாரிக்கிறாங்க. நம்ம ஊரில் விளையிற கடலை, தேங்காய், எள்ளை வச்சு நம்ம எண்ணெய் தயாரிக்கிறோம். இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கவங்க ஊரில் கிடைக்கிற எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். அஞ்சாவது, அங்கே இருக்கிற எல்லாருமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்க. தன் உடம்புக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்களாமா, வேலைக்காரங்களே வச்சுக்க மாட்டாங்களாமா. முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்களாமா, உடல் உழைப்பு. ஆறாவது, லோ மீட். அதாவது இந்த மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, அப்புறம் கோழிக்கறி, சிக்கன், மட்டன் இதெல்லாம் வந்து எடுத்துக்கவே மாட்டாங்களாமா. அப்படி எடுத்துக்கிட்டால் ரொம்ப கம்மியாக எடுத்துக்குவாங்களாமா. அடுத்தது ஏழு, நாப்பிங் ஸ்லீப். இங்கே இருக்கிற எல்லாருமே பகலில் தூங்குவாங்களாமா. புரிஞ்சுக்குங்க, தூங்குவாங்கன்னா ரொம்ப நேரம் தூங்குறது இல்லைங்க. தூக்கம்ங்கிறது சிறு தூக்கம், இங்கிலீஷில் நாப்பிங் அப்படிம்பாங்க. முப்பது நிமிஷத்துக்கு மேலே தூங்கினா ஸ்லீப், முப்பது நிமிஷத்துக்கு உள்ள தூங்குனா சிறு தூக்கம், நாப்பிங். ஆமாங்க, இங்கே இருக்கிற எல்லாருமே எப்போ தூக்கம் வருதோ அப்படி செத்த சொல்லுவில்ல, கிராமத்தை சொல்லுவேன், செத்த அசந்துட்டு வரேன் அப்படின்னு அப்படியே அப்படி தூங்குவாங்களாமா. கொஞ்ச நேரம் தூங்கி கோழி தூக்கம். இங்கே இருக்கிற எல்லாருமே கோழி தூக்கம் தூக்குவாங்களாமாங்க. ஆமாங்க, அது கேள்விப்படும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நானும் கோழி தூக்கம் தூக்குற ஆள் தான். ஆமாங்க, கார் எடுத்துகிட்டு ஓட்டுவேங்க, கார் ஓட்டிகிட்டே இருப்பேன். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தூக்கணும்னு தோணும். கார் ஓரமாக நிறுத்துவேன், அப்படியே சீட்டில் சாய்வேன், அப்படின்னு தூங்குவேங்க. பதினஞ்சு நிமிஷம் தாங்க. இப்போ தான் புரியுதுங்க, கரெக்டாக சொல்லியிருக்காங்கங்க. நான் அரை மணி நேரத்துக்கு மேலே தூங்குனதே இல்லைங்க. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாலேயே முழிப்பு வந்துடும், ஃப்ரெஷ் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் படுக்க தோணாது, தூங்க தோணாது, உடனே கார் எடுத்துகிட்டு ஓட்டுவேன். அதே மாதிரி தான் உட்காந்து இமெயிலில் செக் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செக் பண்ண உடனே ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. எல்லாத்தையும் படித்து பார்த்து பதில் சொல்ல சொல்ல அப்படியே டயர்ட் ஆயிரும். அப்படியே சத்த படுத்துருவேன். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷங்க, அதிகபட்சம் அரை மணி நேரங்க, ஃப்ரெஷ் ஆயிடுவேன். எந்திரிச்சு மறுபடியும் இமெயில் பார்ப்பேன், மறுபடியும் ஃபோன் பண்ணுவேன், மறுபடியும் ஒர்க் பண்ணுவேங்க. நான் இப்படி அடிக்கடி தூங்குவேங்க, கோழி தூக்கம். ஆமாங்க, அப்போது அந்த blue zone ஏரியாவில் இந்த மாதிரி செய்வாங்கன்னு கேள்விப்படும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஒய் நம்ம பண் நம்ம பண்ணுறது கரெக்ட் தான் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நாப்பிங்னு பேர். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க பகலில் தூங்காதே, உடம்புக்கு கெடுதல். புரிஞ்சுக்குங்க, தூக்கம் வந்தால் தூங்கணும். பகலில் தூங்காதேன்னு சொல்கிற அவங்க இரவு ஒழுங்காக தூங்குறாங்களான்னு செக் பண்ணி பார்க்குறாங்களா? இரவும் தூக்கம் இல்லை, பகல்லையும் தூக்கம் வேண்டாம்னு சொன்னால் அப்புறம் என்ன பண்ணுறது? புரிஞ்சுக்குங்க, எப்போ தூக்கம் வருதோ தூங்கலாம், எப்போ முழிப்பு வருதோ எந்திரிச்சு வேலையை பாருங்க. ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஆடு மாடு கோழி எல்லாம் பாருங்க, திடீர்னு தூக்கம் வந்தால் தூங்குங்க. உங்கள் குழந்தை பாருங்க, சாப்பிட்ருக்கும், சாப்பிட சாப்பிட அப்படியே தூங்கும். அடம் பிடிச்சி எனக்கு அது வேணும்னு சொல்லும். கஷ்டப்பட்டு நாம் ரெண்டு மணி நேரம் செஞ்சு கொண்டு வந்து வைப்போம், அது சாப்பிடா தூங்கிட்டு இருக்கும். எழுப்பி கேட்டா வேண்டாம் அப்படின்றோம். கடுப்பாயிரும் நமக்கு. ரெண்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சோம், கேட்டுச்சு தூங்கிட்டு இருக்குன்னா, அப்போ கேட்டுச்சு, இப்போ தூக்கம் வருது. குழந்தை ஒழுங்காதாங்க இருக்கு. நாப்பிங் ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுதூக்கம் நல்லது. மீண்டும் சொல்கிறேன், அரை மணி நேரத்துக்கு மேல் தூங்கினால் தூக்கம், அரை மணி நேரத்துக்கு உள் தூங்கினால் சிறு தூக்கம் அப்படிங்கிற நாப்பிங். இந்த நாப்பிங் ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே யார் யாரெல்லாம் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வருதோ கொஞ்சம் நேரம் படுங்க, எந்திரிங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. நம்ம ஊரில் தாங்க இதுக்கு அவ்வளோ பண்ணுறதே இல்லைங்க. ஆஃபீஸில் வேலை செய்யும்போது தூங்குனா மேனேஜர் வந்து என்ன தூங்குறா அப்படிங்கிறாரு. இங்கெல்லாம் அப்படிதாங்க. ஆனால் ஜெர்மன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ தூங்கலாங்க. அதுக்கான ரூம்ஸ் வச்சுருப்பாங்க. தூங்குறதுக்குன்னு ரூம் இருக்குதுங்க, ரெஸ்ட் ரூம். நம்ம ஊரில் ரெஸ்ட் ரூம் அப்படின்னாவே யூரின் போகிற ரூம் சொல்கிறாங்க. இது ஒரு தப்பான கான்செப்ட். அதுக்கு ரெஸ்ட் டாய்லெட்னு பேர் வைக்க வேண்டியது தானே. யோசிச்சு பாருங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்க. ரெஸ்ட் ரூம் அப்படின்னா யூரின் போகிறதுன்னு நம்மளை சீட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ரெஸ்ட் ரூம்னா ரெஸ்ட் எடுக்கிறது தான். புரிஞ்சுதுங்களா? அப்போது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வருதோ தூங்குங்க. blue zone ஏரியாவில் அப்படிதான் பண்ணுறாங்க. அடுத்து எட்டு, அங்கு எல்லாரும் கூட்டு குடும்பமாக வாழ்கிறார்கள். எல்லா வயது உள்ளவங்களும் ஒன்றா இருக்கிறது வந்து ஒரு எனர்ஜிங்க. ஒரு தொண்ணூறு வயசுல ஒரு தாத்தா, ஒரு எழுபது வயசுல ஒரு அப்பா, ஒரு நாற்பது வயசுல பையன், ஒரு இருபது வயசுல பேரன், பத்து வயசுல கொள்ளு பேரன் சொல்லி கொள்ளு தாத்தான்னு சொல்லி ஒரு அஞ்சாறு தலைமுறை இருப்பாங்களாமா. ஏன்னா எல்லாரும் நூறு வயசுக்கு மேல வாழ்றாங்களா இல்லையா? அப்போ எல்லாரும் கலந்து வாழும் பொழுது புரிதல் ஜாஸ்தியா இருக்குங்க. ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் கலந்து வாழும் போது சண்டை ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கு காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பழக தெரியல. ஏன்னா உடம்புல ஆரோக்கியம் இல்லை. இந்த blue zone ஏரியாவில் நீலமண்டல பகுதியில கூட்டு குடும்பமாக வாழ்கிறார்கள்.
ஒன்பதாவது, இங்க இருக்கிற எல்லாருமே ஸ்லோ ஈட்டராமா, மெதுவாக தான் சாப்பிடுவாங்களாமா. ஆமாங்க, இவங்க இங்க இங்க இருக்கிற இந்த blue zone ஏரியாவில் சாப்பிட்ற எல்லாருமே ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு குறைஞ்சது இருபது நிமிஷம் எடுத்துக்குவாங்களாம். நம்ம ஊர்ல அப்படி இல்லை, எட்டு இட்லி மூணே நிமிஷம் தான், கப கபன்னு உள்ள போயிடுது ஏய் அப்படிங்கிறது. தோசை சுட்டு வந்து வச்சுட்டு போய் கல்லை ஊத்துறதுக்குள்ள இன்னொரு தோசை கொடுன்னு கேட்கறது. அப்பதாங்க தோசை ஊத்திட்டு போவாங்கங்க. சூரி மாதிரி நாலு புரோட்டா வச்சுட்டு போய் சாலை எடுத்து வரக்குள்ள, என்னய்யா போய் அப்போ புரோட்டா எடுத்துட்டு வாயா, யோ சாலை குடியா அப்படின்னு கேட்குற மாதிரி இங்கெல்லாம் ஸ்பீட் ஈட்டர்ஸ். ஒன்பதாவது பாயிண்ட், அங்கே எல்லாருமே மெதுவாக நல்லா மென்று கூழ் மாதிரி அரைச்சி ரசித்து ருசித்து மெதுவாக தான் சாப்பிடுவாங்களாமா. ஏன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, மெதுவாக சாப்பிடும் பொழுதுதான் மூளைக்கு போதுமா வேண்டாமான்னு சொல்ல தெரியுமாமா, ஸ்பீடாக சாப்பிட்டா சொல்ல தெரியாதாமா.